Thank you ever so much. Thank you. நன்றிப்பா.
அனுராதா க்ருஷ்ணஸ்வாமி அவர்கள் இதற்கு பிறகு ஒரு சிறு ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஆரோக்கியம் இருக்கிறதுக்குள்ள இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணுங்கிற ஆசை. ஆனா காலையில இருக்கா மாதிரி மனம் மாலையில இல்லாததுனால அந்த ஒரு சக்தி மட்டும் கிடைச்சா போதும். பாரதி கேட்ட மாதிரி அந்த விசையொரு பந்தை போலலாம் இருக்க வேண்டாம், விசையொரு பந்தை போல மனம் இருந்தா போதும். அதை கட்டி ஆடுறதுதான் ஒரு பெரிய பணியா இருக்கு. உங்க எல்லாருடைய அன்புக்கும் ஆதரவும் தொடர்ந்து இருந்ததுன்னா இந்த பணி தொடர்ந்து செய்ய முடியும்னு நினைக்கிறேன். சங்கருக்கு சிறப்பான நன்றி. நான் கீழே விழும்போதெல்லாம், நிலை குலையும் போதெல்லாம் எழுப்பி நின்று, இல்ல உங்களால முடியும், நீங்க எழுதுங்க, எப்ப எழுத போறீங்க, அடுத்த கதை எப்ப அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. அந்த ஒரு நம்பிக்கைக்காகவே வந்து சரி போறோம் எழுந்துரு, எழுத ஆரம்பி அப்படின்னு சொல்லி உட்காந்துப்பேன். எழுதி முடிச்சதும் அனுப்பிச்சிருவேன். அதுக்கு வியூ வேற கேட்பேன். அந்த மாதிரி உடனே வந்து ஒரு ஒரு முறையும் வந்து என்னை விழாம பார்த்துக்கிட்டதுல சங்கருக்கு ஒரு பெரிய ரோல். அதனால ஒரு ஸ்பெஷல் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. இங்க எல்லாரும் இந்த மழை காலத்துல, இந்த மழை நேரத்துல வந்து இங்க உட்கார்ந்ததுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்க எல்லாருக்கும். Thank you.
நன்றி.